Welcome to YCinema. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் குமரவேல் அப்படின்ற கேரக்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து இந்த சீரியலில் ஒரு வில்லன் ரோலை நடிச்சிட்டு வந்துட்டுருக்காரு. என்ன தான் இவர் வில்லன் ரோலை நடித்தாலுமே இவர் ரியலாக வந்து ஒரு ஃபன்னான பர்சன் தான். இவர் பாண்டியன் ஸ்டோர் செட்டில் நிறைய வீடியோஸு போட்டுட்ருக்காரு. அவங்களோட அழகான ஃபேமிலி, அவங்களோட ஒய்ஃப் மற்றும் அவங்களோட குழந்தைங்க, அவங்களோட ஹாபிஸ் என்ன அப்படின்றது எல்லாமே பார்க்கலாம் வாங்க. இவங்க தான் அவங்களோட அழகான காதல் மனைவி. இவங்களுக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள் இருக்காங்க. நிறைய டைம் இன்ஸ்டாகிராமில் இவங்களை பற்றி அவர் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. ஆனால் அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலிக்கு நிறையவே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க அவங்களோட ஒய்ஃப். இவங்க அவங்களோட அம்மா. இவங்க ஒரு ரிட்டையர்ட் நர்ஸு. இவரோட ஹாபிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு கிரிக்கெட்னா ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அது மட்டும் இல்லாமல் நிறைய லோக்கல் மேட்சஸில் அவர் கலந்துட்டு நிறைய கப்பும் வாங்கியிருக்காரு. இவருக்கு ஃப்ரீயாக இருக்க டைமில் அடிக்கடி சண்டே டைமில் மேட்சுக்கு போயிருக்காரு தான் சொல்லியிருக்காரு. அண்ட் அதோட இவங்க ஃபேமிலி கூட நிறையவே அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார். ஷூட்டிங் டைம் போக ஃப்ரீயாக இருக்க டைமில் வெளியில் போகிறது, சி கோயிலுக்கு போகிறது, அந்த மாதிரி ஒய்ஃபு ப்ளஸ் சில்ட்ரன்ஸ் கூட ரொம்பவே டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. இவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தான். நைன்டீன் நைன்ட்டியில் இவர் பிறந்திருக்காரு. டி நகரில் ஆர்கேஎம் ஸ்கூலில் தான் இவர் பள்ளி படிப்பை முடிச்சிருக்காரு. அண்ட் அதோட காலேஜ் பார்த்திங்கன்னா ஏஎம் ஜெயின்ஸ் காலேஜில் இவர் முடிச்சிருக்காரு. இவரோட எய்ம் வந்து இவர் சின்ன வயசுலேயே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் கூட நிறைய பேர் பேசணும், பழகணும், நிறைய பேர் இவங்கக்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கணும் அப்படின்ற எய்ம் இருந்திருக்கு. அதனால் சினி ஃபீல்டில் போனால் நம்மளுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்றது அவரோட எய்மாக இருந்திருக்கு. சின்ன வயசுலேயே நிறைய சின்ன சின்ன வெப் சீரிஸும் பண்ணியிருந்திருக்காரு. அதோட விஜய் டிவியில் ஃபஸ்ட்டு அறிமுகம்னு பார்த்தீங்கன்னா கேபிஒய் சாம்பியனில் ஃபஸ்ட்டில் வந்திருந்தார். அதோட கேபிஒய் சாம்பியன் சிக்ஸில் ஒரு சில ரோல் பண்ணியிருந்தார். இந்த ரோல் மூலியமாக தான் இவருக்கு நல்ல ஒரு பேர் கிடச்சிது அப்படின்னு சொல்லலாம். சிவகார்த்திகேயன் சார் கூட இவரை கூப்பிட்டு இவர் பண்ண ஒரு சில ரோலை நடிச்சு சும்மா பேசி காமிச்சு உனக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது, நீ நல்லா பண்ணியிருக்க அப்படின்னும் அப்ரிஷியேட் பண்ணதாக சொல்லியிருக்காரு. இவரோட மேரேஜ் லைஃப் அழகான ஒரு காதல் ஸ்டோரி அப்படின்னு தான் சொல்லலாம். இவங்களோட காதல் மனைவி இவர் எப்போ பார்த்துருக்காரு அப்படின்னா, இவர் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே டியூஷனில் தான் இவங்களை பார்த்துருக்காரு. இவங்க பார்த்து ஒன் மந்த்லேயே வந்து அவங்களோட வீட்டுக்கு தெரிஞ்சு அவங்கள ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் த்ரீ இயர்ஸ்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் காலேஜ்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபுக்கு மேரேஜ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த டைமில் அவங்க மறுபடியும் இவரை மீட் பண்ணி எனக்கு மேரேஜ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, நீங்கள் வந்து பொண்ணு கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவர் வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்டு ஒரு சில ட்விஸ்ட் அண்ட் டர்ன்லாம் நடந்ததுக்கப்புறம் தான் இவங்க மேரேஜும் கைக்கூடி வந்திருக்கு. இவங்க மேரேஜ் ஆனதுக்கப்புறம் டுவெல் இயர்ஸாக இப்போ ஒரு அழகான ஃபேமிலியை ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க தான் அவங்களோட ஒய்ஃபோட அம்மா வீடு. இவர் தான் அவரோட மாமனாருன்னு சொல்லியிருக்காரு.
இவங்க ஒய்ஃப் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பிஸ்னஸ்க்கு இவர் பேக் போனாக இருந்து நிறைய ஹெல்ப்பும் பண்ணிகிட்ருக்காரு. இவங்க கீழே நாலு பேர் வேலை செஞ்சிட்ருக்குன்றது எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் பாண்டியன் ஸ்டோர்ஸில் என்ன தான் வில்லன் ரோலில் நடித்தாலுமே ஃப்ரீயாக இருக்க டைமில் இவர் நல்லா நிறைய ஃபன்னான ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. இவரோட பேச்சு எல்லாமே பயங்கரமாக ஃபன்னாக தான் இருக்கும். நிறைய பேருக்கு இவர் வில்லனாக தான் பார்த்துருந்தாலும் அவர் பர்சனலாக நிறைய ஆடியன்ஸ்க்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.